இருந்தது. சாதி கொடுமை என்பது SC STக்கு மட்டுமே எதிரானது அல்ல, ஒவ்வொரு சாதிக்கும் எதிரானதுதான் சாதிய கட்டமைப்பு. சாதி ஒழிப்பு என்பது SC ST மக்களுக்கான கோரிக்கை அல்ல, சகோதரத்துவத்தை விரும்புகிற ஒவ்வொருவரின் கோரிக்கை அது. ஜனநாயகத்தை மதிக்கிற ஒவ்வொருவரின் கோரிக்கை அது. சமத்துவத்தை விரும்புகிற ஒவ்வொருவரின் கோரிக்கை. அதனால்தான் தன்னியல்பா அண்ணன் சத்யராஜ் இங்க சொன்னாரு, சாதி ஒழிப்பே தமிழ் தேசியம். நான் எங்களை வெறும் டீபன் கொடுத்து ஏமாற்றி விடலாம் என்று நீங்கள் கணக்கு போடாதீர்கள். நாங்கள் 6 சீட்டு கொடுத்தோம், 8 சீட்டு கொடுத்தோம், அதுக்கு மேலே அவங்கள நாங்கள் ஊக்கப்படுத்தலை. நாங்கள் 10 சீட்டுக்கு மேலே எப்போதுமே இவர்களுக்கு தரமாட்டோம். அது உங்கள் மதிப்பீடு. எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் 234 தொகுதிகளுக்கு இணையானவர்கள், தகுதியானவர்கள். அந்த வலிமை எங்களுக்கு உண்டு. இதை நான் ஆணவத்தில் சொல்லவில்லை, வெறும் தேர்தல் கணக்கில் சொல்லவில்லை, சமூக மாற்றத்தின் பார்வை அடிப்படையில் சொல்லுகிறேன்.
அதாவது Naam Tamilar போகாதுன்னு நம்புறீங்க?
Naam Tamilar போகாது. 10 வருஷம் வந்துட்டோம், யார் கூடயும் கூட்டணி இல்லை. எல்லாரும் இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து காசு கொடுக்காம எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு கட்சிக்கு ஒரு மக்கள் ஓட்டு போகிறாங்கன்னா நான் சீமான் கட்சிக்கு தான். எங்கள் கடலூரில் வந்து 9,000 சில்லற ஓட்டு, 10,000 கிட்ட. அந்த ஓட்டை வந்து யாரும் காசு கொடுக்காம வாங்க முடியாது. எந்த கட்சியும் காசு கொடுக்காம வாங்க முடியாது. இப்போ நின்று வந்து திமுக எலெக்ஷன் ஜெயிச்சாங்க. எப்படி ஜெயிச்சாங்க? மத கட்சி, ஜாதி கட்சி, எல்லா ஜாதியும் கட்சி. ஒரு பக்கம் vck கூட்டுனாங்க, இன்னொரு பக்கம் போய் காடுவெட்டி ஐயா இருக்காங்களா, அவங்க பையன் கனலரசனை கூட்டுனாங்க. அவங்க எல்லாரும் கூட்டுங்கன்னா அப்போ வன்னியரோட வாக்கம் உழுது, பறையரோட வாக்கம் உழுது, எல்லா சமூக மக்களும் ஒரு கட்சிக்கு உழுதுன்றப்ப அவங்க தான் ஜெயிப்பாங்க. கேட்டால் நாங்கள் எல்லாத்துலையும் ஜெயிச்சிட்டோம், நாங்கள் பொது தொகுதியில் ஜெயிச்சிட்டோம். எப்படி ஜெயிச்சிங்கன்னு உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் எப்படி ஜெயிச்சிருக்கீங்கன்ட்டு. உங்களுக்கு ஓட்டு போட்டவங்க எல்லாம் எப்படின்னா சாதியை கடந்த மதம் கடந்த ஓட்டு போட்டிருக்காங்க. நீங்கள் சாதி மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வச்சிங்க, அப்புறம் எதுக்கு ஜாதி பார்த்து வேட்பாளர் நிறுத்துறீங்க? எல்லா தொகுதியிலையும் இந்த தொகுதியில இவங்க தான் நிற்கணும்னு குறிப்பிட்டு தான் நிறுத்துறீங்க.
இல்லை, அது தமிழர்கள் தான் ஆசைப்படுறாங்க, அதனால தான் நிறுத்துறோம்
இப்போ தமிழர்கள் எங்கே ஆசைப்பட்டாங்க? தமிழர்கள் எங்கே ஆசைப்பட்டாங்க?
ஏதோ சொல்கிறாங்க.
அப்படி யாரும் சொல்லி எங்கள் அண்ணன் சீமானை பாருங்க, பள்ளர் தொகுதியில் ஒரு வன்னியர் நிறுத்துவார், வன்னியர் தொகுதியில் பறையர் நிறுத்துவார். அதான் உண்மையான தமிழ் தேசியம். அவங்க சொல்கிறதுலாம் அவங்க நீங்கள் இப்போ ஃபஸ்ட்டு கேட்குறப்ப சொன்னீங்க, சாதியை ஒழிச்சதே திராவிடம் தான் சொன்னீங்க. கிடையவே கிடையாது. இந்த மண்ணில் ஜாதியை உருவாக்குறதே திராவிடம் தான். இன்றைக்கும் பாருங்கள், ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி பார்த்துருந்தேன்னா அவ்வளோ பேர் ஜாதி கட்சிலாம் ஜாதிய சங்கங்கள் உருவாகிருக்காது. ஆனால் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் ஜாதி சங்கம் வந்துருச்சு. தேவேந்திரர்கள் வந்துட்டாங்க, தேவர்கள் வந்துட்டாங்க, அகமுடையார்னு ஒட்டுமொத்த ஜாதி சங்கமும் இன்றைக்கி வந்து ஒன்று திரட்டி இருக்காங்க. காரணம் இதுக்கு பின்னாடி இருக்கிறது திராவிட கட்சிகள் தான். ஏன்னா இவங்க எல்லாரும் ஒன்று திரட்டி இன்றைக்கி வச்சுக்குவாங்க. நாளைக்கு எலெக்ஷன் வரப்போ இவங்க கூட போய் நான் உனக்கு அது செய்கிறேன், நான் உனக்கு இது செய்கிறேன், அவங்களை கூட்டு வச்சுக்குவாங்க. அதனால இந்த மண்ணில் இவங்க ஜாதியை ஒழிக்கல, இவங்க வந்து ஜாதி வளர்ந்துன்னு தான் இருக்குதே தவிர இந்த மண்ணில் ஒழிக்கல. ஐயா காடு வெட்டி கேட்குற மாதிரி நான் கேட்குறேன், நாங்களா வந்து உங்களை ஜாதியை ஒழிக்காதீங்கன்னு சொன்னோம். ஐயா காடு வெட்டி தான் கேட்பாங்க. நாங்களும் உங்களை ஜாதியை ஒழிக்க வேணாம்னு சொன்னோம். ஒழிச்சிட்டு போ ஐயா கருணாநிதி கேட்பாங்க, ஒழிச்சிட்டு போன்னு சொல்லுவார். அதேமாரி அவங்க தான் ஜாதியை ஒழிக்கல. இங்கே யாரும் முட்டுக்கட்டையா இல்லை. வன்னியர் சங்கம் உருவாக்குறப்போ போய் வன்னியர் சங்கத்தை பேச வேண்டியதானே? ஏன் சங்கத்தை வன்னியர் சங்கம் உருவாக்குறீங்க? பார்ப்பனர்களால் இந்த மண்ணில் நம்ம ஆண்டாண்டுகளாக அடிமைப்பட்டு இருக்கிறோமே, வாங்க தமிழ்னா நில்லுங்க, எல்லாம் ஒன்று சேர்ந்து நில்லுங்கன்னு ஏன் சொல்லல?
இவங்க தானே உருவாக்குனாங்க, உருவாக்க விட்டாங்கல்ல. தேவர் சமுதாயம் நிற்கும் போது சொல்ல வேண்டியதானே, ஒவ்வொரு ஜாதி கட்சியும் உருவாக்க சொல்ல வேண்டியதானே, ஒவ்வொரு ஜாதி சமூகம் உருவாக்க போய் பேச வேண்டியதானே. இவங்கெல்லாம் பேர் தான் திராவிட கட்சி, சமூக நீதி கட்சி, சமத்துவ கட்சி, ஒன்றும் கிடையாது. ஒட்டு மொத்தமாக சாதி தான். இவங்க தான் தமிழில் ஜாதியை வளர்க்குறாங்க. ஒன்றும் சொல்ல போனால் ஜாதியெல்லாம் ஒழிக்கவே இல்லை, யாருமே ஒழிக்கலை. இன்றைக்கி எனக்குள்ளே ஒரு ஜாதியை ஒழிச்சாருன்னா முதல்ல சொல்கிறது சீமானோ திருமாவளவனோ தான் ஒழிச்சாங்களே தவிர எனக்குள்ளே அந்த ஃபஸ்ட்டு ஒழிச்சது அவங்க தான். ஜாதி தேவையில்ல, ஜாதி பேதம் இல்லாமல் மனிதனுக்கு மனிதன் சமதான், பிறப்பால் எவனும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சொன்னது என் திருமாவளவனும் இன்றைக்கி நான் சீமானோ. அதனால தான் ஒரு காலத்தில் திருமாவளவன் வழியிலேருந்து தான் இன்றைக்கி நான் சீமான் வழியாக வந்திருக்கேன். எடுத்தோன்னே நான் சீமான் வழிக்கு வரல, திருமாவளவன் அண்ணன் வழியில இருந்து தான். அதுக்கடுத்து அவர் வழி போனப்போ எனக்கு எங்கே போகிறதுன்னு தெரியல. அதே அரசியல், அதே
சீமானும் திருமாவளவன் கிட்ட இருந்து தானே வந்திருக்கு.
அதே தான், அதே தம்பி தான் நானும். அன்னைக்கு அவர் அண்ணன்கிட்ட தான் நானும் இப்போ அவருடைய தம்பிக்கிட்ட வந்திருக்கேன்.
உங்களோட வெற்றி எப்போ பார்க்கலாம்?
எங்களுடைய வெற்றி வந்து என்னைக்கு தமிழன் தன்னை தமிழன்னு சொல்கிறானோ அன்னைக்கு பார்க்கலாம் கண்டிப்பாக. அது வரைக்கும் இந்த மண்ணில் எங்களோட வெற்றி நீங்கள் வந்து பார்க்க முடியாது. வெற்றினா நீங்கள் ஏதோ ஒவ்வொரு தொழிலும் ஜெயிக்கிறது சொல்கிறீங்க, அதெல்லாம் கிடையாது. இந்த வாட்டி நாங்கள் 9,000 ஓட்டு வாங்குறோம், அடுத்த வாட்டி 10,000 ஓட்டு வாங்குறோம். ஏன் 9,001 வாங்கினாலும் எங்களுக்கு வெற்றி தான். ஏன்னா தமிழ் தேசியம் வந்து அவ்வளோ சாதாரணது கிடையாது. ஒருத்தனுடைய மனசில் தமிழ் தேசியத்தை விதைக்கணும்னாலே அதுக்கு மிகப்பெரிய ஒரு இந்த மண்ணில் எப்படி ஒரு விதை வந்து வீறிட்டு வருதோ அதுக்கான அந்த ஒரு அந்தமாரி நிலைமை ஒருத்தனுடைய மனசில் தமிழ் தேசியத்தை உள்ளுண்டி விதைக்கணும்னா. அதனால் வந்து இந்த மண்ணில் என்னைக்கு எல்லாம் நீ யாருன்னு கேட்குறப்ப நான் பறையன், வன்னியன், முதலியார், கவுண்டர்னு சொல்லாமல் நான் தமிழன் என்னைக்கு நஞ்சு தமிழ் சொல்கிறானோ அன்னைக்கு நாங்களுடைய எங்களுடைய வெற்றி இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
திருநீரை அழித்து விட்டான் திருமாவளவன் என்று அரசியல் பேசுகிறார்கள். எப்படியாவது எங்களை பற்றி பேசிக்கொண்டே இருங்கள். தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள் யாராவது சாதி ஒழிப்பை பற்றி பேசுகிறார்களா? அதை விட பெரிய அபத்தம் என்னவென்றால் பெரியாரை எதிர்த்து தமிழ் தேசியம் கட்டுகிறார்கள். தமிழ் தேசியம் பேசுகிறார்கள், போலி தமிழ் தேசியத்தை பேசுகிறார்கள். உள்ளபடியே தமிழ் தேசியத்தின் எதிரி எதுவாக இருக்க முடியும் என்றால் இந்திய தேசியமாகத்தான் இருக்க முடியும். தெலுங்கர் எப்படி தமிழ் தேசியத்திற்கு எதிராக இருக்க முடியும்? கன்னட
ரெண்டு பேருமே அதாவது அவங்க ரெண்டு பேருமே ஒன்றா இருந்திருந்து ஆரம்பத்தில் வந்து அவங்க ஒழுங்காக இணைஞ்சிருந்து மக்களை ஒன்று திரட்டி சாதியாக இல்லாமல் தமிழ் தேசியமாக தமிழனாக ஒன்று நினைச்சிருந்தாங்கன்னா இன்றைக்கி இந்த போராட்டம் இல்லை, இன்றைக்கி நான் இங்கே நின்று பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களே என்றைக்கே இந்த நாட்டை ஆண்டு இருப்பாங்க. நான் திருமாவளவன் இல்லை அன்புமணி ராமதாஸ் அவங்களே இந்த நாட்டை போய் வழி நடத்தி போயிருப்பாங்க. அவங்க வந்து இந்த திராவிடத்தின் சூழ்ச்சியில் மறுபடியும் வீழ்ந்ததுனால தான் இன்றைக்கி இந்த நிலமை வந்து இருக்குது. இப்போ இதே அண்ணன் திருமாவளவனும் அண்ணன் ராமதாஸும் வந்து ஒரு இணைஞ்சு கை கோத்து நடந்திருந்தா வா வன்னியாரே வா பறையருன்னு சொல்லாமல் வாடா தமிழரன் என்று சொல்லி ஒரு நினைச்சிருந்து நின்று இருந்திருந்தாங்கன்னா இந்த நிலைமை வந்திருக்காது. இன்றைக்கி ஸ்டாலின் நாளைக்கு வரப்போ உதயநிதி ஸ்டாலின்லாம் அந்த முதலமைச்சர்ன்ற கனவை என்னைக்கே தூக்கி போட்டு ஓடி இருப்பாங்க. அவங்களாம் இந்த மண்ணில் கால் வச்சே இருக்க முடியாது. முதலமைச்சர் சீட்டெல்லாம் ஸ்டாலின் எதிர்பார்த்தே இருக்க முடியாது. அண்ணன் ராமதாஸும் அண்ணன் திருமாவளவனும் செஞ்ச ஒரு மிகப்பெரிய தவறும் பிழையும் தான் இந்த இனம் இந்த அளவுக்கு வந்து வீழ்ந்து போனது காரணமாக நான் இன்ன வரைக்கும் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் செய்த மிகப்பெரிய ஒரு தவறு இந்த இனம் இன்னைக்கு வீழ்ந்து கிடக்குது.
அது என்ன சொல்கிறது, இன்றைக்கி எல்லாரும் 10ஓட 11 இந்த கட்சியும் போயிட்டாங்க, ஒன்றும் அதில் சொல்கிறதுக்கு இல்லை.
அதை நாம்
இப்போ இந்த மண்ணுக்கு தேவையானது அரசியல், அதுவும் தமிழ் தேசிய அரசியல் முக்கியமாக தேவைப்படுது. பசங்க இன்றைக்கி வளர இளைஞர்கள் வந்து வெவ்வேறு வழியில் போனாலும் அதை வந்து ஒரு சில பிள்ளைகள் வந்து இன்னும் இந்த மண்ணில் வந்து ஏதாச்சும் இந்த நாட்டை மாற்றிடணும், இந்த நாட்டில் எதனா ஒன்று சாதிச்சிடணும், அதாவது தமிழர்களுக்கான உரிமை நிலைநாட்டு இருக்கிறப்போ அதுமாரி ஒரு தான் நான் வந்தவன். எனக்கு அரசியல் பிடிக்கும், அந்த அரசியல் வந்து தமிழ் தேசிய அரசியல் பிடிக்கும். அதனால் அதில் நான் வந்து நினச்சி இன்றைக்கி நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சு நான் இருக்கேன்.
நீங்க உங்க நண்பர்கள்கிட்ட பேசுறது பழக்கம்
பழகிறது உண்டு. அண்ணன் சீமானை பற்றியும் சரி, தமிழ் தேசிய கட்சியை பற்றியும் சொல்லி பேசுறது உண்டு, சொல்கிறது உண்டு.
யாராவது இணைச்சிருக்கீங்களா?
ஆனால் எங்கள் ஊரில் வந்து ஒரு 2-3 பேர் ஆயிடுச்சு எனக்கு. ஏன்னா இப்போ மற்ற கட்சியில் நினைக்கிறனா எப்படினாலும் நினைச்சிடலாம், திமுக நினைக்கிறனா நினைக்கலாம், பிஜேபி அதிமுக எப்படினாலும் நினைக்கலாம். ஆனால் தமிழ் தேசிய காலத்தில் ஒருத்தன் நினைக்கணுன்றதப்போ அது வந்து அவனுக்கு தமிழ் தேசியனா என்ன, நம்ம கட்சி எப்படி உணர்வுபூர்வமாக உணர்ச்சி பூர்வமாக அவனுக்கு தெரியணும். தமிழ் தேசியனா முழுசாக தெரிஞ்சாதான் அவன் வந்து கடைசி வரைக்கும் அந்த தமிழ் தேசிய கட்சியில் அவன் வந்து நிலையாக நான் தொடர்ந்து வருவானே தவிர, மற்றபடி நம்ம சும்மா வா, சும்மா வந்து நில்லு, சும்மா வந்து போகணுன்னா அவன் நாளைக்கு வந்து வேறு இடத்துல கூட்டாங்கன்னா அவன் போயிடுவான். அதனால் தமிழ் தேசியத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து உறுப்பினர்ன்றதை விட எல்லாருமே போராளிகள் தான். அந்த போராளிகளை தான் வந்து அண்ணன் சீமான் உருவாக்கி கொண்டிருக்கிறாரு. நாங்களும் ஒரு போராளிகளாக தான் இந்த இயக்கத்தில் வந்து நடந்துகிட்டு இருக்கோம்.
உங்களோட வயசு
எங்கள் வீட்டிலலாம் எல்லாரும் திமுக தானே இருந்தாங்க. எங்கள் அம்மா, எங்கள் தாத்தா, எங்கள் 2 வீட்டு பக்கமே திமுக தான் இருந்தாங்க. மொத மொத நான் தான் வந்து அண்ணன் சீமான் கட்சி நாம் தமிழர் கட்சியில் தமிழ் தேசியத்தில் வந்து இணைஞ்சிருக்கேன். நான் சொல்லும் போதே அதெல்லாம் ஒரு கட்சி வேணாம், அந்த கட்சிலாம் வேணான்னு சொன்னது உண்டு. எங்கள் ஊரில் கூட எதிர்ப்புகள் உண்டு. ஆனால் அதையும் மீறி எனக்கு வந்து சாதி கடந்து மதம் கடந்து என்னோட இனத்தை முன்வைக்கும் போது எனக்கு வந்து தமிழ் தேசியமும் சீமான் அண்ணன் கட்சி நாம் தமிழர் கட்சி தான் இருந்தனால நான் அந்த கட்சியில் இணைஞ்சிருக்கேன்.
எந்த புள்ளியில இந்த மாற்று
ரொம்ப நாளாக இங்கே வந்து 2 திராவிட கட்சிகள் ஆட்சி ஆண்டு கொண்டு தான் இருக்கிறாங்க. இவங்க ஆள்றப்போ வெறும் வாயை திறந்தாலே பொய் தான், அது எதுவுமே உண்மை கிடையாது. அது சும்மா எலெக்ஷன் வரப்போ எதனா ஒரு அறிக்கை சொல்லுவாங்க, எதனா ஒன்று சொல்லிட்டு போவாங்க. எது சொன்னாலும் வந்து தேர்தல் அறிக்கையில் மட்டும்தான் இருக்கும். நிகழ்ச்சியில் நடக்குதான்னு பார்த்தா நிகழ்வு வந்து நடக்காது. ஜெயிச்சிட்ட பிறகு தொகுதி பக்கமாக வர மாட்டாங்க, சொன்ன வார்த்தையும் நடக்காது. அப்போ ஆண்டாண்டு காலமாக நம்ம தமிழர்கள் வந்து இந்த மண்ணில் ஏமாந்துட்டு தான் இருக்கோம். இவங்களுக்கு வாக்கு செலுத்தி நம்மளை வந்து ஏமாற்றி நம்மளை ஏமாற்றிக்கின்னு எல்லாத்துலேயும் வந்து ஒரு ஒன்றும் இல்லாத ஒரு பிள்ளைகளாக தான் நம்ம இருக்கிறோம். அப்போ வந்து இந்த ஒரு அரசியலை தூக்கி போட்டு இன்னொரு புதிய அரசை உருவாக்கணும், ஒரு ஆட்சி அமைக்கணும்னா அது வந்து நாம் தமிழர் கட்சியால் முடியும். அதனால் நான் இந்த கட்சியில் இணைஞ்சிருக்கேன்.
ரீசன் போராட்டம் பண்ண
தமிழனுக்கு ஒன்றா தமிழை தான் குரல் கொடுப்பான், வேறு திராவிடனை குரல் கொடுப்பானா, இல்லை பிஜேபிக்காரன் குரல் கொடுப்பானா, யார் குரல் கொடுப்பான்? தமிழனுக்கு எப்படி ப்ரோ குரல் கொடுப்பாங்க?
ஏன் குரல் கொடுக்கல அப்படிங்கிறது.
ஒரு திராவிடனை எப்படி சொல்கிறது, தமிழனை வந்து இந்த இனத்தின் மகன்களை தமிழன் அடித்தா எப்படி இருந்தே குரல் கொடுக்கல. கர்நாடகாவில் தனி பிரச்சனை அடிக்கிறதுல குரல் கொடுக்கல தமிழனுக்கு யாரும் ஆதரவா. அவங்களுக்கு அதில் எதனா ஒரு லாபம் நோக்கம் எதனா இருந்தால் தான் குரல் கொடுப்பாங்க தவிர, மற்றபடி தமிழன் அடிச்சு அந்த மண்ணில் வந்து தமிழனை தவிர தமிழனுக்கு வேறு ஒருத்தன் வந்து கூட நினைஞ்சு சப்போர்ட் பண்ணி அவனும் பேச முடியாது.
நீங்க தமிழரா இருக்க.
அந்த ஒரு மண்ணை.